இந்த மார்க்கத்தினுடைய மூல ஆதாரங்கள் அடிப்படைகள் குரான் ஹதீஸ் என்பதை நாம் எல்லாம் அறிந்திருக்கிறோம் பல்வேறு கலைகளை மதரசாக்களின் ஓதி கொடுக்கிறார் இது மாத்திரம் எல்லாத்துக்கும் போதும் அப்படின்னு சொல்றோம் ஏன் மற்ற கலைகள் எல்லாம் என்பதை குறித்து இன்ஷா அல்லா அடுத்தடுத்த நாட்கள்ல நாம விளங்கி வச்சுக்கிறார் இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்த வரையிலே மூலாதாரமான அடிப்படைகள் ரெண்டு விஷயம்தான் பொண்ணு அல்லாஹுடைய வேதமும் இன்னொன்று கண்மணி புனிதமான ஹதீஸ் குரான் எப்படி பாதுகாக்கப்பட்டதோ அதே போல ஹதீஸும் அந்தந்த காலகட்டத்திற்கு ஏற்ப சஹாபாக்களால் தாபீன்களால் இமாம்களால் பாதுகாக்கப்பட்டிருக்கார் அல்லாஹு அந்த மனிதனுக்கு அல்லாஹு தாரா சோபனத்தை ஏற்படுத்தட்டும் அவருடைய எங்க செய்யறாங்க லட்சக்கணக்கான மக்கள் கூடி இருக்கக்கூடிய புனிதமான அரபா பெருவடையில் சொல்கிறார்கள் சஹாபிகளுக்கு முன்னிலையில் சொல்கிறார்கள் நம்ம இம்ரான் அந்த மனிதனுடைய வாழ்வை அல்லாஹ் செழுமையாகட்டும் யார் நான் சொல்வதை கேட்டு என்னுடைய செய்திகளை பாதுகாத்து பிறருக்கு கொண்டு போய் சேர்த்தார்களோ அவர்களுடைய வாழ்வை அல்லாஹ் செழுமையாக்கட்டும் சொன்னார் அப்ப ஹதீசுகளை பாதுகாப்பதற்குண்டான சோபனத்தை கண்மணி ரசூரு செல்லம் சொல்லி இருக்கிற காரணத்தினாலே சஹாபிகளுக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதலான அக்கறை வந்திருக்கிறது என்று பார்க்கிறோம் ஹதீஸ் ஹதீஸ் நம்ம சொல்றோமே அந்த வார்த்தையும் கூட குரானுடைய அடிப்படை தான் அல்லாஹு தாலா நாயகத்தை பார்த்து அலம் எஜிது அந்த தொடர்ல முடிக்கிறானே வாமா விநியாமதி ரப்திக்க ஹத்தீஸ் ஆகவே என்னுடைய ரப்பினுடைய பேரவிழால் ஹத்தீஸ் மக்களுக்கு ஹதீதை சொல்லுங்கள் தான் இருக்கு இப்ப ஹதீஸ்ங்கிற வார்த்தையும் கூட குரான் தான் சொல்லி தந்திருக்காரு அருமையான பெருமக்களே சல்லல்லாசுடைய இந்த ஹதீஸ்ங்கிறது இருக்குது இந்த உம்மத்தினுடைய மிகப்பெரிய ஆதார் என்ன சல்லுடைய வார்த்தைகள் அவங்களுடைய சொற்கள் செயல்கள் அங்கீகாரங்கள் அவங்களுடைய சிபத்துகள் எல்லாவற்றையும் அவங்களை பற்றி அல்லாஹு தாலா சொல்கிறான் ஹவா தன்னுடைய மனோ இச்சைக்கு உட்பட்டு ஒரு வார்த்தை கூட நாயகம் பேசியிருக்க இன்ஹோ இல்லா வகியின் அது வகியினுடைய வார்த்தைகள் தான் சல்லாசலம் பேசுறதூர வகையினுடைய வார்த்தைகள் தான் எந்த அல்லாஹு தாலா சோவனம் சோபனம் சொல்லிவிட்டான் இந்த காலகட்டத்தில் உம்மத்து கொஞ்சம் கவனமா இதை விளங்கணுது சல்லா செல்லும் சொல்வதெல்லாம் வஹீன் அல்லா சொன்னான் சல்லா சொல்லுடைய காலத்துல சார்த்து அப்துல்லாஹிபின் அமருபுல்லாஸ் ஒரு சஹாதி அப்துல்லாஹிபின் அமருபுல்லாஸ் இருந்தாங்கிற ஒரு சஹாதி அவங்க சொல்றாங்க குன் து குல்ல செய்யும் சமய்துகும் என்ற சூரியலா சல்லாஸ் சல்லா என்ன சொன்னாலும் நான் கூடவே அவங்க கூட நடந்து அவங்க சொல்றதுக்கு கூட எழுதிக்கிட்டே இருந்தேங்க நான் அவங்க கூட நடந்து அவங்க என்ன சொன்னாலும் நான் எழுதிக்கிட்டே இருந்தேன் என்ன சில பேர் தடுத்தாங்க இன்னும் கலபி ஒருத்தையும் அவங்க ஒரு மனிதர் தானே ஏதாவது கோபத்துல ஒரு வார்த்தை சொல்லிடலாம் கொஞ்சம் சந்தோஷத்துல ஒரு வார்த்தையை சொல்லிடலாம் ஏதாவது கோபத்தில் ஒரு வார்த்தை சொன்னா அதையும் முடி எழுதிய தெரியல நீங்க அதனால ஏதாவது ஒரு வார்த்தை கொஞ்சம் கோபத்துல கொஞ்சம் திருப்தியினுடைய உச்சத்தில் ஏதாவது சந்தோஷத்தினுடைய உச்சத்துல ஒரு வார்த்தையை சொன்னா அதையெல்லாம் நீங்க எழுதுறீங்களா அதெல்லாம் எழுதக்கூடாது சாமி இருக்குன்னு என்ன தடுத்தாங்க அதல ர عبد الله இப்னு அமர் இப்னு நான் ஹேரா சுன்னா தெ போய். போய் அல்லாஹ்வுடைய ரசூலே என்னை தடுக்கிறார்கள். சல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க உத்து நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். ஃவல்லذي நிஸ்ஸீ பி யadihi ஆத்மா எவன் கையில் இருக்கிறத அந்த ரப்பின் மீது சத்தியம் விட்டு சொல்கிறேன். மா யக்ருஜு மின்ஹு ஹக் இன் வாயிலிலிருந்து வருவது ஹக்கை தவிர எதுவும் வராதுன்னு சொன்னார் அதனால எழுதுங்கன்னு சொல்றார். சல்லல்லாஹு அலைஹி வாக்கும் அவங்களுடைய செயல்களும் அங்கீகாரம் என்பதை குரான் உச்சரிக்கிறது சல்லாசனுடைய வார்த்தைகள் சொல்கிறது ஏராளமாக குரான் சொல்லவில்லை அல்லாஹு தாரா சொல்லி காமிக்கிறார் அருமையான பெருமக்களே இந்த சாட்சியை இந்த சாட்சியை உடைப்பதற்கு இஸ்லாமிய எதிரிகள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் முயற்சி செய்கிறார்கள் அல்லாஹுலே ரசூலை தனி ஆக்கிறது காட்ட அல்லாஹ் ஒரு கட்சி மாறியும் ரசூல்ல வேற கட்சி மாறியும் ஆக்குறதுக்கு முயற்சித்துக் கொண்டே இருக்கிறார்கள் இஸ்லாமிய உலகத்திலே எதிரிகள் பெரும் முயற்சி செய்கிறார்கள் அல்லாஹ் குரானிலே சொன்னான் பைபல்வாகி ஒரு சொல்கி அல்லாவுக்கும் அவனுடைய ரசூருக்கும் மத்தியிலே அவர்கள் தஃ பிரிவினை உண்டாக்க பார்க்கிறார்கள் என்று சொல்றாங்க அல்லாஹ் சொன்னா அது சரி சொன்னா உம் அது அப்படி என்ப அல்லாவுக்கும் ரசூல்லாவுக்கும் இவங்க கொஞ்சம் கத்துக்காரன் மாதிரி உள்ள ஒரு நிலையில அப்படி கொண்டு போறதுக்கு பாக்குறாங்க ரெண்டு பேருக்கு மத்தியில் அப்படி பிரிவினை ஏற்படுத்துவதற்கு இந்த உலகத்திலே இஸ்லாமிய எதிரிகள் செய்யக்கூடிய சூழ்ச்சி அல்லாஹத்தால சொல்லுகிறார் எப்பொழுதெல்லாம் இந்த உம்மத் இந்த முயற்சியை முன்னெடுத்ததும் அப்பொழுதுதான் இந்த உம்மத்துல பிளவு வந்துச்சு இந்த உம்மத்துல பிளவே வரல அதுக்கு பிறகு அதுக்கு முன்னால இந்த உம்மத்தில் எப்பொழுது பிளவு வந்தது என்று சொன்னால் குரானுடைய விஷயங்களை எடுப்போம் அதுக்கு முக்கியத்துவம் கொடுப்போம் சுந்தாதான சொல்லி இருக்கிறார் அது ரசூல் அசனுடைய வார்த்தை தானே என்று ரசூலுடைய வார்த்தையை இவர்கள் இரண்டாவதாக அல்லது அதை ஒன்றும் இல்லாததாக அதை தரம் இல்லாததாக எப்பொழுது ஆக்கினார்களோ அப்பொழுதுதான் இந்த உம்மத்தில் பிரிவுகள் ஆரம்பிச்சது இந்த உலகத்தில் ஏற்பட்ட முதல் பிரிவு காரிஜியாக்கள் தான் காரிஜியாக்கள் தான் இந்த உம்மத்தில் ஏற்பட்ட முதல் பிரிவு அவங்க என்ன சொன்னாங்க குரான் ஒரு வார்த்தையை சொல்லிடுச்சா சல்லாத அளவுக்கு விளக்கம் சொன்னாங்களா இல்ல இல்ல குரானுடைய வார்த்தை மட்டும்தான் எடுக்கணும் ஓ சாரிக்கு ஓ சாரி திருடிய ஆண் பெண்களுக்கு அல்லாஹ் சொல்லுவான் உடனே கைகளை வெட்டுங்கன்னு சொல்றான் கைகளை வெட்டுங்க விளக்கம் சொன்னாங்க கைய வெட்டுங்கன்னா மொத்தமா வெட்டிடாதீங்க அவங்களுடைய கையை வெட்டுற நேரத்துல அவங்களுடைய மணிக்கட்டு வர வெட்டுங்க அப்படின்னு சொல்லாதுலன்னு சொன்னான் அல்லாஹ் கையுன்னு தானே சொன்னான் ஆமா அன்று சொல்ல எடுக்க வேண்டியதில்லை பிரசுவனுடைய விளக்கத்தை எடுக்க வேண்டியதில்லை அதனால சோல்டர் வேற வெட்ட வேண்டியதுதான் அதனால் ஆக்கள் ரசூலுடைய அந்த கருத்திற்கு மாற்றமாக குரானுக்கு விளக்கம் ரசூல் அவர்கள் அந்த சொல்லை எடுக்காமல் எப்பொழுது இந்த உம்மத்தில் இதுவோ உள்ள ஆயத்துகளிலே பிளவுகளையும் மாற்று கருத்துக்களையும் அல்லாவுக்கும் ரசூலுக்கும் முரண்பட்டதை போல ஒரு நிலையை உண்டாக்க ஆரம்பித்தார்களோ அப்பொழுது இருந்துதான் இந்த உண்மத்தில் இன்னைக்கு காலகட்டத்தில் அதுதான் நடக்குது இன்னைக்கும் ஹதீத வந்து கொஞ்சம் ஒரு மாதிரியா ஹதீத விஷயத்திலே எடுக்க இருந்தா அது கொஞ்சம் ஒரு மாதிரியா இப்போ வந்து பேர் வேற சஹீஹு தாயிஃப் இஸ்மெல்லாம் இப்ப வந்து அது பேர் என்னன்னா சஹீஹு தாயிஃப் ஒரு விஷயத்தை விளங்கிக்கிறணும் சஹீஹு தாயிஃப் என்பது அது ஹதீஸ் கலையிலே சட்ட அறிஞர்கள் பயன்படுத்தக்கூடிய கலை சொற்கள் சட்ட அறிஞர்கள் பயன்படுத்தக்கூடிய கலை சொற்கள் அது என்னன்னு ஹதீஸ் கலையிலே உள்ள சட்ட அறிஞர்களுக்கு தான் தெரியும் ஒரு துறையில தேர்ந்தவர்கள் பயன்படுத்தக்கூடிய அந்த வார்த்தையை அந்த துறையில சம்பந்தம் இல்லாத ஆட்கள் வந்து அது என்னமோ ரொம்ப பலமானது இது கொஞ்சம் பலகீனமானது என்று இதை தள்ளணும் ஹதீஸுக்கும் பலகீனமான ஹதீஸுக்கும் என்ன வித்தியாசம் மௌதுவான இட்டுக்கட்டப்பட்டது என்னமோ பலஹீரமான ஹதீஸ் அது கூட ஹதீசுகள் தான் முதல்ல விளங்கணும் அதுக்கு பேர் என்னமோ ஹதீர் இல்லை ஹதீசுகள் தான் சட்டம் இருக்கின்ற நேரத்திலே சட்ட அறிஞர்கள் என்ன செய்யறாங்கன்னா இதை விட இந்த ஹதீசனுடைய விவாகத்துகள் பல நிலைகளில் பலமாக இருக்கிறதுனால அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும் எங்க எடுக்கிறார்கள் இதை தள்ளணும்னு ஒரு ஆளுநர்ல இல்லை இதை தள்ளணும் இப்போ வந்து இருக்கிற கூட்டம் என்னன்னு சொன்னா மொத்தமா நேரடியா ஹதீசில் இருந்து வாயிலிருந்து இது பூரா இந்த போலாம் இது ஓர் அந்த பக்கம் அப்படின்னு சொல்லி அதை பிரிக்கக்கூடிய இந்த நிலை இருக்கு என்பது இருக்கிறது அதை அடிப்படை அதை சொல்வதாக இருந்தால் அதாவது சாமானிய மக்கள் தங்களுடைய பாஷையிலே பலம் பலகீனம் என்று நினைத்து அவர்கள் ஒதுக்குவது என்பது இருக்கிறது அந்த அடிப்படை தெரியாத பாமரத்தனம் அது அந்த ஹதிய சம்பந்தப்பட்ட விஷயங்களை தெரியாத பாமரத்தனம் என்றுதான் சொல்லவே அவங்க ஹதியகு கரையிலே உள்ளவர்கள் அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அவங்க என்ன செய்றாங்கன்னா ஒரு ஒரு அஞ்சு நிபந்தனைகளை வைத்திருக்கிறார் அதற்கு சில காரணங்கள் அந்த துறையில் உள்ளவங்களுக்கு தானுக்கு அதை பத்தி தெரியும் அந்த துறை சம்பந்தப்பட்டதே ஒண்ணுமே தெரியாம நா போய் கருது சொன்னா துறையில் உள்ளவங்க கோவிக்க மாட்டாங்களா அவன் ஒண்ணு அதை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும் கேட்க மாட்டாங்களாம் அதனால இன்னைக்கு இந்த ஹரியர்கள் தான் உலகத்தில் ஏற்படக்கூடிய எந்த பிரிவினைக்கும் காரணம் உலகத்துல இஸ்லாமிய மாற்றத்துல அல்லாஹவே சொல்லுகிறான் அவர்கள் எரி இதுவும் நான் எப்படி பை நல்லாகி ஒரு துருகி அல்லாவுக்கும் ரசூலுக்கும் மத்தியிலே அவங்க பிரிவியை உண்டாக்க பார்க்கிறார்கள் என்று அல்லாஹு தாரா சொன்னானே இதுதான் உலகத்திலே இஸ்லாமிய உலகத்தில் அவர்கள் பல்வேறு பிரிவை உண்டாக்குவதற்குண்டான அடிப்படை என்பதிலே எந்த விதமான சந்தேகம் இல்லை அருமையான பெருமக்களே இதத்தான் சுயாக்களம் செய்தாங்க இதத்தான் உலகத்துல சுயாக்களம் செய்தாங்க ஹார்ஜியாக்கள் தான் முதல் வழிகட்ட கூட்டம்னு சொன்னோம் ஷியாக்கள் என்ன செய்தாங்கன்னா ஹதீசில எதெல்லாம் அகுள் வை திரிவாக செய்கிறாங்களோ சூரந்தாவுடைய குடும்பத்துக்கு சம்பந்தப்பட்ட ஆட்கள் எந்தெந்த ஹதீஸ் சொல்றாங்களோ அதை மட்டும்தான் எடுப்போம் அப்படி ஆட்கள் கம்மியா தான் இருப்பாங்க அந்த ஹதீதுகள் கம்மியா தான் இருக்கும் அப்ப அதுக்கு சில வாழ்நாள் ரீதியான செயல்பாட்டுக்கு சில ஹதீதுகள் தேவைப்படுது அதை என்ன செய்தான் இவன் உண்டாக்கி விட்டான் அது இப்படிப்பட்டதா இவனா உண்டாக்கி வச்சுட்டு அது பேர்ல பெயர்ல ஹதீசல் ஏற்பட்ட அந்த குழப்பம் தான் குரானை விட்டுட்டு இந்த ஹதீசலை ஏற்படுத்தப்பட்ட அந்த குழப்பம்தான் தான் பிரிவினைக்கு காரணம் இது மாதிரி இந்த உம்மத்தில் ஏற்பட்ட இன்னொரு முக்கியமான பிரிவு மாற்றசிலாக்கள் இந்த மாற்றசிலாக்கள் என்ன செய்யறாங்கன்னா ஒரு ஹதீச எடுக்கணுமானா அதனுடைய ராவிகள் தங்களுடைய வாழ்க்கையில ஒரு சின்ன பாவம் கூட எந்த காலத்திலையும் செய்திருக்க கூடாது அதுக்கும் கடுமையான நிபந்தனை ஆக்கினார்கள் நிபந்தனை ஆக்கிய காரணத்தினாலே ஏராளமான ஹதீசுகளை அவர்கள் தள்ளினார் ஆக இப்படி இந்த ஹதீசனுடைய உலகத்திலே எப்பொழுது அவர்கள் பிரித்து காட்ட ஆரம்பித்தார்களோ அதை குச்சமாக மதிக்க ஆரம்பித்தார்களோ அல்லது அது விஷயத்திலே கவனக்குறைவாக தள்ள ஆரம்பித்தார்களோ அப்பொழுது இந்த உம்மத்திலே பல்வேறு பிளவுகள் ஏற்பட்டது என்பதை நாம் எண்ணி பார்க்கிறோம் அருமையான பெருமக்களை அம்மாவுனுடைய தூதருக்கு முன்னால் முற்றிலுமாக நாம் நாவடக்கியும் பேச வேண்டும் அவங்க முன்னால பணிஞ்சிடணும் அவங்க முன்னால நாவடக்கி பேசணும் தனிப்பட்ட விஷயங்களா இருந்தாலும் சரி நம்முடைய குடும்ப விஷயங்களா இருந்தாலும் சரி பொது உத்தரவா இருந்தாலும் சரி ஆயுதத்துக்கு முன்னால சத்தம் போட்டு பேசக்கூடாது அந்த சொன்னா எங்களா நான் தருவாழ்வுக்கும் நபி நபியினுடைய சத்தத்தை விட உங்கள் சத்தத்தை உயர்த்தாது என்ன நடக்கும் தெரியுமா உங்களுடைய எல்லாம் அழிந்து போகும் நல்லா சொல்லுகிறான் ஒரு பாவம் செய்தா பாவத்துக்கு குற்றம்னு சொல்லலாமே தவிர செய்த அவன் நல்ல அமல் அழிஞ்சு போவா அது அவன் எவ்வளவு காரியம் என்றெல்லாம் சுத்தா சொல்லுகிறான் சல்லா சொன்ன விஷயத்திலே நாவடக்கி இருக்க வேண்டும் இந்த ஆய்த்து இறங்கிய காரணத்தினாலும் முஸ்லிம்கள்தான் பல சகாபாக்கள் ஏதாவது சூழ்நா முன்னால சொன்னா என்ன சொல்றீங்க என்ன சொல்றீங்க திரும்ப கேட்கணுமா அவங்கள்ட்ட என்ன சுல்லா முன்னால சத்தம் வந்துடக்கூடாதுன்னு பயந்தாங்க சில சகாபாக்கள் அதனால மஸிதுக்கு வர்றதையும் ஒழுக்கினாங்க சொல்லு ஏன் அப்படின்னு கேட்டாங்க இல்ல அவங்க சோல் அவர் பேசினாலே சும்மா அந்த சத்தம் என்ன செய்யும் நாலு பேருக்கு கேட்கும் அதனால வர பயந்து இருந்தாங்கன்னு அவங்களுக்கு கூப்பிடுவாங்கன்னு சொல்லி சொன்னா அதனால அவங்களுக்கு சோபனை சொன்னா அப்படி சொந்த விஷயமா இருந்தாலும் சரி குடும்ப விஷயம் ஒரு பெண்ணு கேட்டு அது சம்பந்தப்பட்ட ஒரு விஷயத்துல ஒரு ஆயத்த இறங்கிச்சு ஆயத்தை இறங்கிட்டான் ஓமாக்காத்தின் எந்த ஆணோ பெண்ணோ இதா இதாக ஒரு அம்பரன் அல்லா ஒரு கட்டளை செய்து விட்டால் ஒரு முடிவு செய்து விட்டார் அதுல அவங்களுடைய உங்களுடைய சுய அபிப்பிராயத்துக்களுக்கு வேலையே இல்லை யார் அப்படி செய்தார்களோ பகிரங்கமான வழிகேடு நல்லா குரான் இறங்கிட்டான் தனிப்பட்ட விஷயமா இருந்தாலும் சரி குடும்ப காரியமா இருந்தாலும் சரி எந்த காரியத்திலும் இடத்துல அல்லாஹ் சொல்லலாம் யா ஐயோ நீ ஓதப்பட்ட ஆயத்தில் வந்து அமலக்கும் நீங்கள் அல்லாவுக்கும் அல்லாவுடைய ரசூலுக்கும் கட்டுப்படுங்கள் இல்லை என்று சொன்னா உங்களுடைய அமல்கள் எல்லாம் பாடாகிவிடும் என்று சொல்லுவாங்க பெருமை கிடையாதுனால அதிகத்தினுடைய முக்கியத்துவம் மணிக்கணக்கில் பேச வேண்டிய விஷயம் அந்த விஷயம் மணிக்கணக்கில் விரிவாக சொல்லப்பட வேண்டிய விஷயங்கள் இது இருந்தாலும் ஹதீசனுடைய முக்கியத்துவம் என்பது சாதாரணமானது அல்ல அது உன்னதமானது அல்லாஹூமிகூளை பிரித்து பார்க்கக்கூடிய ஒரு நிலையை சத்திய மோமீன்கள் பூரணமான நன்மை மேன்மையுள்ள மோமீன்கள் அப்படி விரும்ப மாட்டார்கள் விரும்பக்கூடாது என்பதை குரான் ஷெரீப் நமக்கு எடுத்து காண்பிக்கிறதுலா தேவை ஒரு முறை சம்பந்தப்பட்ட விளக்கத்தை சொல்லிடுவோம் இன்னைக்கு இருபத்தி ரெண்டாம் நாள் அலிநாயகத்தினுடைய பேரால நம்முடைய ஆசிய ஓகே குவா செய்ய வேண்டியிருக்குது நாளைக்கு சிறுகு சம்பந்தப்பட்ட சில விஷயங்கள் பல்வேறு துறைகள் அது நம்ம விளங்கலும் என்பதற்காக வேண்டி ان شاء الله تردى نعم سلوان الى حضره النبي سيدنا محمد